Welcome to Banker Voice. Hello friends, நாம் இன்னைய வீடியோவில் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அந்த பேங்க்கோட பர்சனல் லோனு ஆன்லைனில் லைவாக எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து கூகுளில் போயிட்டு I O B personal loan apply online அப்படின்னு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் வருது, Indian Overseas Bank seamless application process apply online. இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது வந்து ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த ஹோம் பேஜில் கொஞ்சம் ட்ராக் டவுன் பண்ணிங்க அப்படின்னா அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் லோன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முதல்ல வந்து ப்ராடக்ட் ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து டாக்குமெண்ட் செக்லிஸ்ட். இதில் ப்ராடக்ட் ஃபியூச்சர் கிளியர் பண்ணோம் அப்படின்னா பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்கீம் இருக்குது, க்ளீன் லோன் ஸ்கீமு, இன்னொன்று royal scheme loan. Clean loan ஸ்கீமுங்கிறது வந்து ஒன்லி ஃபார் சேலரிடு இண்டிவிஜுவல், சம்பளம் வாங்குறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். பதினெட்டு வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இந்த ஸ்கீமுக்கு கீழே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம ரீபேமெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவே ராயல் ஸ்கீம் லோன் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதர் தென் சேலரிடு எம்ப்ளாயி கூட யாருக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்கம் இருக்கோ, salaried and other than salaried both can apply. இந்த ஸ்கீமுக்கு கீழேயும் பதினஞ்சு லட்ச ரூபாய் தான் எலிஜிபிள். அதிகபட்சமாக எண்பத்தி நாலு மாதம் வரைக்கும் திரும்ப பணத்தை வந்து செலுத்தலாம். பதினெட்டு வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கவங்க வந்து லோன் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து personal loan apply பண்ணுறதுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது Aadhaar card, passport, driving licence அல்லது எனி வேலிட் யூட்டிலிட்டி பில் இதெல்லாம் தேவைப்படும். I D proof, first address proof and I D proof, அடுத்து employment proof, offer letter, I D card, அதுக்கடுத்து சேலரி ரிசிப்ட் வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு வேளை சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாங்கன்னா, இல்லை ப்ரொஃபஷ்னல்ஸாக இருந்தாங்க அப்படின்னா லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸோட ஐடிஆர், ஆறு மாதத்தோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, ஃபோட்டோகிராஃப்ஸு, அப்புறம் இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருந்தது அப்படின்னா வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை கேரண்டர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸும் நமக்கு தேவைப்படும். இதுக்கு அதுக்கு அடுத்ததாக இந்த பர்சனல் லோனில் அப்ளை now அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் டேப்ஸ் வந்து இருக்குது. Check eligibility, apply for loan, ஒருவேளை பாதியில் அந்த லோன் அப்ளிகேஷன் நின்றுச்சு அப்படின்னா இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷனு, அதுக்கடுத்து நம்மளுடைய அப்ளிகேஷனை ட்ராக் பண்ணுற ட்ராக் ஸ்டேட்டஸ், இந்த நாலு இருக்குது. முதல்ல வந்து நம்ம வந்து செக் எலிஜிபிலிட்டி வந்து கிளிக் பண்ணலாம். மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சாவும் என்ட்ரு பண்ணிவிட்டு கன்சென்ட் வந்து டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்க கண்டினியூ வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். வந்த ஓடிபியை வந்து நம்ம இந்த இதில் வந்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ண உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓடிபி வந்து வெரிஃபை அப்படிங்கிற மெசேஜ் வருது. அடுத்து வந்து நம்ம வந்து கண்டினியூங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். கண்டினியூ கிளிக் பண்ண உடனே ரிலேஷன்ஷிப் வித் பேங்க் அப்படின்னு வந்து கேட்குது. அதாவது நம்மளுக்கு இந்த பேங்க்கில் ஐஓபி பேங்க்கில் ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். ஒருவேளை அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா எஸ் கொடுத்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஃபெச் ஆகுற மாதிரி இருக்கும். என்னோடக்கு வந்து அக்கௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து நோங்கிறத செலக்ட் பண்ணுறேன். நோன் செலக்ட் பண்ண உடனே அதுக்கடுத்து சேலரி அக்கௌண்ட்டும் நோங்கிறத ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகுது. அதுக்கு அடுத்ததாக ஆதார் நம்பர், பேன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ப்ரொசீடை வந்து கிளிக் பண்ணணும். ப்ரொசீட் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா no details found in C B S, அதாவது எந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் வந்து ஐஓபியில் உங்களோடது இல்லை அப்படிங்கிற மெசேஜ் வந்து வருது. அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து லோன் டீட்டெயில்ஸ் வந்து கீழே வந்து என்ட்ரு பண்ணணும். நேம் ஆஃப் the scheme, அதில் வந்து பர்சனல் லோனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம் கேட்டகரி வந்து பர்சனல் லோன், டேர்ம் லோன் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் எலிஜிபிலிட்டி இருபத்தொன்னுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கும். முன்னாடி என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ அதே தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம வந்து கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லோன் அமௌண்ட் வந்து என்டர் பண்ண சொல்லுது. லோன் அமௌண்ட் நமக்கு தேவையான அமௌண்ட் என்டர் பண்ண உடனே பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குது. அதாவது டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து ஆக்குபேஷன் டைப்பில் சேலரிடா நான் சேலரிடா. நான் சேலரிடு கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒன்லி சேலரிடு மட்டும் தான் இதில் அலோவ் பண்ணோம் அப்படின்னு இருக்குது. அதனால் சேலரிடுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு organisation type government bank, central கவர்மெண்ட்டா, ஸ்டேட் கவர்மெண்ட்டா அல்லது பப்ளிக் செக்டர் யூனிட்டா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணுறேன். பப்ளிக் செக்டர் you bank அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிட்டேன். ரிட்டையர்மெண்ட்டு, நம்மளுடைய கிராஸ் இன்கம் எவ்வளோ, பழைய இஎம்ஐ எவ்வளோ போயிட்டுருக்கு, வேறு ஏதாவது டிடக்ஷன் பிஎஃப் அந்த மாதிரி ஏதாவது டிடக்ஷன் இருந்தால் அதை என்டர் பண்ணணும். அதுக்கு அடுத்து இன்கம் டேக்ஸில் நமக்கு மந்த்லி ஏதாவது கட் ஆனுச்சு அப்படின்னா அதையும் என்டர் பண்ணிட்டு நெட் இன்கம் வந்து வருது. நெட் இன்கம் பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆல்ரெடி வந்து எவ்வளோ லோன் அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிறதையும் வந்து கிளிக் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து எலிஜிபிலிட்டி வந்து செக் பண்ணுது. ப்ளஸ்ஸு எண்பத்தி நாலு மாதம் வரைக்கும் வந்து ரீபேமெண்ட் பீரியட் இருக்குது. இதில் நம்ம எத்தனை மாதத்துக்குள்ளே கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் மேலே வந்து அஞ்சு லட்ச ரூபான்னு கொடுத்ததுனால அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் லிமிட் காமிக்குது. ஒருவேளை அஞ்சு லட்சம் வேணும்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கம்மியான அமௌண்ட் வேணுனாலும் செலக்ட் பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக twelve point zero five percentage அப்படின்னு வந்து காமிக்குது. அப்படி காமிச்ச உடனே வந்து அமார்டைசேஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா மாதம் மாதம் இஎம்ஐ வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கட்டணும், எப்போ வந்து இந்த லோன் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் செலக்ட் பண்ண அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து இஎம்ஐ வந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து இதை வந்து க்ளோஸ் அப்படின்னு பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து சேவ் நெக்ஸ்ட் வந்து கொடுக்கணும்.
அப்ளை ஃபார் லோன் வந்து கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக வந்து மறுபடியும் வந்து ரிலேஷன்ஷிப் வித் பேங்க் வந்து நம்ம ஆல்ரெடி என்டர் பண்ணிட்டோம். அதனால் சேவ் நெக்ஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ண வேண்டியதான். மொத்தமாக வந்து எட்டு டேப் இருக்குது அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸில். ஒன் பை ஒன் நம்ம வந்து பண்ணி முடிக்கலாம். அதுக்கடுத்து லோன் டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. லோன் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி எல்லாமே நம்ம என்டர் பண்ணிட்டோம். அதனால் மறுபடியும் நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். அதுக்கடுத்து பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்குது. நேம் வந்து பிளாங்காக இருக்குது. நம்மளுடைய நேம் வந்து என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து date of birth already enter ஆயிருக்கு. ஜெண்டர் வந்து கேட்குது, மேல் ஃபீமேலுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இமெயில் ஐடி கொடுத்து வெரிஃபை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து ரெசிடென்ஷியல் இண்டியன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மேரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து சிங்கிள், மேரிடு, அதை வந்து என்னவோ அதோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு சேவ் நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணலாம். கொடுத்ததுக்கப்புறமேட்டு அடுத்து ஐடென்டிட்டி டீட்டெயில்ஸ் வந்து கேட்குது. ஆல்ரெடி நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்துருக்கிறதுனால அது மட்டுமே போதும். அதனால் சேவ் நெக்ஸ்ட் வந்து கொடுத்து நெக்ஸ்ட் போகலாம். அதுக்கு அடுத்தது வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குது. உங்களுடைய ப்ரெசன்ட் அட்ரஸ்ஸு, ஒருவேளை ப்ரெசன்ட் அட்ரஸே தான் பர்மனெண்ட் அட்ரஸாக இருந்தால் ஜஸ்ட் டிக் மட்டும் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அது கொடுத்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறமேட்டு எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸில் வந்து ஆல்ரெடி வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக, சேலரிடா, அதுக்கடுத்து நம்ம எந்த மாதிரியான கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறோம், நம்மளுடைய ரோல் என்ன, எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறோம், கம்பெனியோட அட்ரஸ்ஸு, இது எல்லாமே வந்து கேட்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். அப்படி என்ட்ரு பண்ண முடிச்சிட்டதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து லோன் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்கு, சாரி ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு அதை செலக்ட் பண்ணுறப்போ அதுக்கு கீழே இருக்க எல்லா பிரான்ச்சஸ் நேமும் வந்து காமிக்கும். அதுக்கு நம்ம எந்த பிரான்ச்சில் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறோமோ அந்த பிரான்ச்சை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட் வந்து கொடுக்கணும். சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து என்ட்ரு பண்ணிட்டோம். அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் அண்டு எக்ஸ்பென்சஸ், இந்த இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். அதாவது நம்மளுடைய சேலரி டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணணும். ஒருவேளை செல்ஃப் எம்ப்ளாய்டு பீப்புளாக இருந்தாங்க அப்படின்னா லாஸ்ட்டு மூணு வருஷத்தோட ஐடிஆர் டீட்டெயில்ஸையும், ஒருவேளை சேலரிடு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா ஆறு மாத சம்பள டீட்டெயில்ஸையும் வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு நம்மளுடைய சேலரி ஸ்லிப்பாக இருந்ததுன்னா ஆறு மாத சேலரி ஸ்லிப்பை வந்து அப்லோட் பண்ணணும். ஒருவேளை இன்கம் டேக்ஸாக இருந்ததுன்னா ஐடிஆர் வந்து மூணு வருஷத்துக்கு அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்தோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நம்மளுடைய இன்கம் டீட்டெயில்ஸை வந்து நம்ம அங்கே என்டர் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுது. அடுத்து செக் எலிஜிபிலிட்டி அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேட்குற லோன் அமௌண்ட் வந்து நமக்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரியும். நமக்கு எவ்வளோ லோன் எலிஜிபிலிட்டி வந்து தேவை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணணும். அதாவது கேஒய்சி டாக்குமெண்ட்ஸு, அதுக்கடுத்து வந்து ஃபோட்டோஸு, அடுத்து சம்பள ரசீது, பேங்க் ஸ்டேட்மெண்ட் இது எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் டைரெக்டாக நம்ம எந்த பிரான்ச்சில் அப்ளை பண்ணியிருக்கோமோ ஐஓபியோட அந்த பிரான்ச்சுக்கு வந்து போயிடும். ஒருவேளை இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா ரிஜெக்ட் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் வந்து இருக்கும். அதுக்கு ரிஜெக்ஷனுக்கான காரணமும் வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்கும். அதுக்காக தான் அந்த ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஆரம்பத்திலேயே. அதில் போயிட்டு உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களுடைய மொபைலுக்கு வரும். அதுக்கு அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை யூஸ் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து சேங்ஷன் ஆகிடுச்சா, பெண்டிங் இருக்கா, இல்லாட்டி ஏதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.